அடுத்தவர்களுடைய குறையை மறைப்பதால் அல்லாஹு தாலா நிறைய லாபத்தை எங்களுக்கு தருகிறான். ஒரு செய்தியில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு மூமினுடைய குறையை, ஒரு மூமினுடைய பிரச்சனையை, சிக்கலை இந்த உலகத்திலே நிவர்த்தி செய்து கொடுக்கிறாரோ அவருடைய கஷ்டத்தை மறுமையில் அல்லாஹு தாலா நிவர்த்தி செய்து கொடுக்கிறான். ஒரு மூமினுடைய கஷ்டத்தை யார் இந்த உலகத்தில் இலகுபடுத்தி கொடுக்கிறாரோ இவருடைய கஷ்டம், இவருடைய காரியத்தை மறுமையில் அல்லாஹு தாலா இலகுபடுத்தி கொடுக்கிறான். அந்த ஹதீஸ்ல மூணாவது சொல்கிற வார்த்தை, ஒரு முஃமின் குறையை யார் மறைக்கிறாரோ இவருடைய குறையை அல்லாஹு தாலா மறுமையில் மறைப்பான். அல்லாஹ் எங்களுக்கு தார மிகப்பெரிய ஒரு லாபம். ஒவ்வொருவருடைய குறையும் பிரச்சனையும் அவரவர் தனிமையில் செய்த பிரச்சனைகள், தவறுகள், பிழைகள், பாவங்கள் என்பது உண்மையில அடுத்தவர்கள் அதை பார்த்தா, அடுத்தவர்கள் அதை செவியுற்றால், அடுத்தவர்களுக்கு அது பரப்பப்பட்டால் அதனுடைய நிலை, அதனுடைய விபரீதம் வேறாக இருக்கும். நாங்க ஒவ்வொருவரும் சிந்திக்கணும், நாங்க தனிமையில என்ன பாவம் செய்திருக்கிறோம், தனிமையில என்ன நிலையோடு நாங்கள் இருந்திருக்கிறோம். நான் தனிமையில் செய்த இந்த தவறு என்னுடைய மனைவிக்கு தெரிந்தால், நான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு தெரிந்தால், என்னை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு தெரிந்தால், என்னை நன்மதிப்போடு மதிக்கின்ற என்னுடைய சமூகத்திற்கு தெரிந்தால், அன்புக்குரியவர்களே, ஆயிரம் குறைகள் பிரச்சனைகள் ஒவ்வொருவர்கிட்டையும் இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அடுத்தவர்களுடைய குறை உங்களுக்கு தென்படுகிற பொழுது நீங்கள் மறைப்பீர்களானால் நீங்கள் மறைத்த உங்களுடைய குறை, உங்களுடைய சிக்கலை மறுமையிலும் நான் மறைப்பேன் என்று அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஒரு குறையை மறைத்திருக்க அந்த குறையை தானாக வெளிப்படுத்துவதையும் இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. நான் ஒரு தவறு செய்திருக்கிறேன், அந்த தவறை அல்லாஹ் மறைத்திருக்கிறான், ஏதோ ஒரு வகையில வெளியே தெரியாம அல்லாஹு தாலா மறைத்து வைத்திருக்கிறான், அது அடுத்தவர்களுக்கும் தெரியாது. ஆனா நான் செஞ்சதை பெரிய கெத்தா, அந்த பாவத்தை நான் பெரிய தைரியமாக நான் என்ற வாயால வெளிக்காட்டினால், நான் அதை பகிரங்கப்படுத்தினால் மிகப்பெரிய பாவி நான் என்று இஸ்லாமிய மார்க்கம் அடையாளப்படுத்துகிறது. அடுத்தவர்களுக்கே இஸ்லாம் சொல்கிறது, அடுத்தவண்ட குறையை சொல்லாத என்று சொல்லி, அடுத்தவண்ட குறைகளை மறைக்க வேண்டும் என்று மற்றவர்களுக்கு இஸ்லாம் சொல்கிறது. பாவத்தில் மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய பாவி என்று அடையாளப்படுத்திய ஒரு பாவம் தான் நான் செய்த குறையை, நான் செய்த தீமையை, பாவத்தை அல்லாஹ் மறைத்திருக்க நானே பகிரங்கப்படுத்துவது. அல்லாஹ் சொல்கிறான், நானே மறைத்திருக்கிறேன், நீ பகிரங்கப்படுத்தும் போது அதை நான் பகிரங்கப்படுத்துவதால எந்த சிக்கலும் கிடையாது. அப்ப நாங்க முதலாவது எங்களுடைய குறைகளை மறைத்து எங்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு நிர்பந்தத்தோடு அல்லது மிகப்பெரிய ஒரு கடமையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் கண்டிப்பாக நினைவில் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.